பிரியமானவர்களே, கிறிஸ்மஸ் காலங்களில் கிறிஸ்மஸ் மரம் அது எல்லார் வீட்லேயும் கொஞ்சம் வைப்பாங்க. அதில் நிறையா ஸ்டார்ஸ், அதுக்கப்புறம் தேவ தூதர்கள், ஏஞ்சல்ஸ், இன்னும் கொஞ்சம் கிஃப்ட்டு, இந்த மாதிரியெல்லாம் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இந்த கிறிஸ்மஸ் மரத்தினுடைய அர்த்தம், தோற்றம், இது வைக்கும் வழக்கம் எப்போ உண்டானது, இது எல்லாவற்றையும் இந்த கிறிஸ்மஸ் காலங்களில் நம்ம பார்க்கலாம். இது ஆரம்பத்தில் பல கலாச்சார நம்பிக்கைகள் மற்றும் பாரம்பரியங்களிலிருந்து பின்னர் கிறிஸ்தவ கொண்டாட்டங்களின் முக்கிய அங்கமாக மாறியது. கிறிஸ்மஸ் மரத்தின் அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், கிறிஸ்மஸ் மரமானது பல ஆழமான கிறிஸ்தவ மற்றும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. நித்திய ஜீவன் மற்றும் நம்பிக்கை. கிறிஸ்மஸ் மரமாக பயன்படுத்தப்படும் ஃபிர் அல்லது ஊசி இலை மரங்கள் ஆண்டு முழுவதும் பசுமையாக இருக்கும். இது மாறாத கடவுளின் அன்பையும் இயேசு கிறிஸ்து மூலம் கிடைக்கும் நித்திய ஜீவனையும் மீண்டுமாய் வரும் வசந்த காலத்தின் நம்பிக்கையும் குறிக்கிறது. எத்தனை பெரியது பாருங்கள். கிறிஸ்துவின் பிறப்பின் அடையாளம் விளக்குகள் மற்றும் அலங்காரங்கள். மரத்தை அலங்கரிக்கும் மின்னும் விளக்குகள் கிறிஸ்து உலகிற்கு கொண்டு வந்த ஒளியையும் ஜோதியையும் மகிழ்ச்சியையும் குறிக்கின்றன. மரத்தின் உச்சியில் உள்ள அந்த நட்சத்திரமானது தேவதை இயேசு பிறந்த பெத்லகேமின் வழியை காட்டிய நட்சத்திரத்தையும் அல்லது அவரது பிறப்பை அறிவித்த வான தூதரையும் இது குறிக்கிறது. ஆதாமின் பாவம் மற்றும் மீட்பின் மரம். மத்திய காலங்களில் ஐரோப்பாவில் டிசம்பர் 24ஆம் தேதி ஆதாம் ஏவாள் தினமாக கொண்டாடப்பட்டது. அப்பொழுது ஏதேன் தோற்றத்தை நினைவுபடுத்தும் விதமாக மரங்களை ஆப்பிள் போன்ற பழங்களால் அலங்கரித்தனர். அந்த பழக்கம் கிறிஸ்துவின் மூலம் மனித குலத்திற்கு கிடைத்த ரட்சிப்பின் வாக்குறுதிக்கு ஒரு அடையாளமாக பார்க்கப்பட்டது. கிறிஸ்துமஸ் மரத்தின் தோற்றம் எப்படின்னா, கிறிஸ்துமஸ் மரம் வைக்கும் பாரம்பரியத்தின் வேர்கள் எங்க இருந்து தோன்றியதுன்னா மத்திய ஐரோப்பாவில், குறிப்பாக ஜெர்மனியில் காணப்படுகின்றன. தோன்றிய இடம்னு பார்த்தா ஜெர்மனி, அதில் லிவோனியா, இப்பொழுது எஸ்தோனியா என்று அழைக்கப்படுகிறது இடம். கிபி 16ஆம் நூற்றாண்டு தோற்றுவித்தவர் உறுதியா அப்படி யாரையும் சொல்ல முடியாது. ஆனால் சீர்திருத்தவாதியான மார்ட்டின் லூதர் கிங் முக்கியமாக பார்க்கப்படுகிறார். எதற்காக தோன்றியது? குளிர்காலத்தில் மக்கள் பயன்படுத்திய மர வழிபாட்டு பழக்கத்தை கிறிஸ்தவத்தின் பழக்கமாக திருப்பவும், வீடுகளில் கிறிஸ்துவின் ஒளியையும் நம்பிக்கையும் பிரதிபலிக்கவும். முக்கியமான சம்பவங்கள். மார்ட்டின் லூதர் கிங் 16ஆம் நூற்றாண்டில் ஜெர்மனிய சீர்திருத்த கிறிஸ்தவ பாதிரியாரான மார்ட்டின் லூதர் ஒரு குளிர்கால இரவில் பனி படர்ந்த ஊசியிலை மரங்கள் கிளைகளில் சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களின் ஒளியில் ஜொலிப்பதை பார்த்தார்.
இந்த அழுகிய காட்சியை இயேசுவின் பிறப்புடன் ஒப்பிட்டு ஒரு ஃபிர் மரத்தை வீட்டுக்குள் கொண்டு வந்து மெழுகுவர்த்தியால் அலங்கரித்தார். அதுவே வீடுகளில் மரம் வைக்கும் பழக்கத்தின் தொடக்கங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. புனித போனிபேஸ் 8-10ஆம் நூற்றாண்டுகளில் ஜெர்மனியில் வாழ்ந்த இவர் ஓக் மரம் ஒன்றை வழிபட்ட மக்களை கிறிஸ்தவத்துக்கு மாற்றிய போது ஓக் மரத்துக்கு பதிலாக முக்கோண வடிவ ஃபிர் மரத்தை பயன்படுத்தும்படி ஊக்குவித்தார். இந்த முக்கோண வடிவம் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி என்ற திருத்துவத்தை குறிப்பதாக அவர் விளக்கினார். அப்போ அந்த கிறிஸ்துவ மரம் வைக்கிற ஷேப்ல கூட ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்றாங்க. அது எப்பயுமே பார்த்தீங்கன்னா முக்கோண ஷேப்ல இருக்கும், மேலே ஊசியா வரும், கீழே அகலமா இருக்கும். அப்போ இதை என்ன சொல்றாங்கன்னா பிதா, சுதன், பரிசுத்த ஆவின்ற அந்த திரு தத்துவத்தை அது உள்ளடக்கியதுன்னு சொல்றாங்க. இறுதியில் ஜெர்மன் வம்சாவளியைச் சேர்ந்த இங்கிலாந்து அரசர் ஆல்பர்ட் 1741ஆம் ஆண்டில் அவரது மனைவி விக்டோரியா அரசியருடன் சேர்ந்து இங்கிலாந்து அரச மாளிகையில் ஒரு அலங்காரமான கிறிஸ்துமஸ் மரத்தை வைத்த போது இந்த பழக்கம் உலகம் முழுவதும் மிக வேகமாக பிரபலமானது. அதாவது ராணியே இத அரண்மனையில வச்ச உடனே இது மிகவும், ஏன்னா ராஜா ராணி செஞ்சாங்கன்னா அதை மக்கள் செய்வானும். அப்படியாக அது கிறிஸ்துமஸ் கொண்டாடும்படியாய் உலகமெங்கிலும் அந்த கிறிஸ்துமஸ் மரத்தை வைத்து அதுல வெளிச்சத்தின் அடையாளமாய் ஜீவ ஒளி இந்த உலகத்திற்கு வந்தார் என்ற அடையாளமாய் ஒரு நட்சத்திரமும், அது மாத்திரமில்ல அந்த மரம் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ அதுக்கு ஒரு அர்த்தம், அந்த மரத்தினுடைய ஷேப்புக்கு ஒரு அர்த்தம் கொடுத்து இந்த குளிர் காலத்துல, இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல அந்த மரத்தை வைத்து அது ஒரு ஃபார்முலா கிறிஸ்துமஸ் குடில் மரத்தை வைக்கிறாங்க. இன்றைக்கு நாம் கிறிஸ்துமஸ் ட்ரீயை குறித்து பார்த்தோம். இன்னொரு நாளைக்கு கிறிஸ்துமஸ் குடில் ஏன் உண்டானது, எப்படி உண்டானது, அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்றதை குறித்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பிரியமானவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா உங்களோட கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்டில் நீங்க கிறிஸ்துமஸ் ட்ரீ வைக்கிறீங்களான்னு யார் யாரெல்லாம் வைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். நீங்க உங்களோட கமெண்ட்டை நான் எதிர்பார்க்கிறேன். இது கிறிஸ்துமஸ் காலங்கள். இந்த 1ஆம் தேதியிலிருந்து நாம் இந்த கிறிஸ்துமஸ் இந்த மாதம் முழுவதிலும் நாம் கிறிஸ்துமஸை கொண்டாடும்படியாய் கிறிஸ்துமஸை குறித்த காரியங்கள், கிறிஸ்துமஸை குறித்த அந்த மெசேஜ், ஆடியோ, வீடியோ எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் என்னோடு இணைந்திருங்கள். நிறைய வீடியோ இது மாதிரி வரப்போகுது. ஒவ்வொரு நாளும் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதம் வாக்குத்தத்த வசனமாக அற்புதத்தை காண்பீர்கள்ன்ற தலைப்பில் போட்டிருக்கேன், பாருங்க. நிச்சயமாகவே இந்த 11 மாதங்களும் முடிந்தாலும் இந்த 12வது மாதத்தில் கர்த்தர் நிச்சயமாகவே நம் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்வார். விசுவாசத்தோடு கூட நீங்கள் வாக்குத்தத்த வார்த்தையை பாருங்கள், அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கிறிஸ்மஸ் மரம் நம்மள ஏன் வைக்கிறோம், எதுக்கு வைக்கிறோம், இது தெரியாமல் அது அவங்க வச்சாங்க, நம்மளும் வைக்கிறோம், அது வச்சா ஒரு இதுன்னு. ஆனால் உண்மையில் அதில் அந்த கிஃப்டெல்லாம் தொங்க விடுறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அதில் குட்டி குட்டியாக சாக்லேட் அது இதுன்னு தொங்க விட்டுருப்பாங்க. அதெல்லாம் எதுக்கு குறிக்குதுன்னா, மற்றவர்களுக்கு நாம் இந்த இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் போது நம் அன்பை வெளிப்படுத்தும்படியாய் நாம் அநேகருக்கு நம்மால் முடிந்த அளவுக்கு கிஃப்ட்டு, அதாவது பரிசு பொருட்களை நாம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அதனோட ஆழ்ந்த ஒரு கருத்து. அது மாத்திரம் இல்லை, தேவ தூதர்கள் 2 ஏஞ்சல்ஸ் மேலே இருப்பாங்க, கிறிஸ்மஸ் தாத்தா அதில் தொங்க விட்டுருப்பாங்க. இது எல்லாமே கிறிஸ்மஸை குறித்த ஒரு அழகான ஒரு காட்சி. அந்த கிறிஸ்மஸ் கொண்டாடுவதை குறித்த எல்லா கருத்துக்களும் அந்த இதில். ஏன்னா மரத்தில் தான் ஆண்டவரை சிலுவையில் அவங்க அறைந்தார்கள் இல்லையா? இந்த இதை அர்த்தத்தை கூட அந்த குடில் மரம் வைக்கிறதுனால, கிறிஸ்மஸ் மரம் வைக்கிறதுனால, அதில் வெளிச்சம் ஜீவ ஒளியாக இயேசு கிறிஸ்து வந்தார்னு அந்த ஸ்டார் வைக்கிறதுனால நாம் இது எல்லாவற்றையும் அந்த ஃபோக்கஸ் பண்ணி முக்கியமாக நாம் உலகிற்கு அதை நாம் சொல்லும்படியாய் ஒரு அழகான கருத்தை வெளியிடும்படியாய் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ ஆனது அமைகிறது. உங்கள் வீட்லேயும் இந்த வருஷம் கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சிங்கன்னா நீங்கள் கொண்டாடுங்க, ஃபோட்டோ அனுப்புங்க. கமெண்ட் பாக்ஸில் எத்தனை வருஷமாக நீங்கள் கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கிறீங்க, எந்த ஊரில் இருக்கிறீங்க, எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.